මැද නේරංජන නදියේ බිඳෙන හැදෙන හිත ඉහළ බලා ඇදුනා. පෙර යම අඹරේ සුවහස් ඇස් බිඳ ආලෝකය නැගුණා, ආලෝකය නැගුණා.
අනාගතයට වැඩදායී සමාජයක් බවට පත්වෙන්නට මේ දැහැමි සමාජයක් බවට පත් කරන ධර්ම දැනුම කියන එක අතිශය වැදගත්. ඉතින් අපි මතක් කරනවා ඒ ධර්ම පුස්තකයත් ලබා ගන්න, කියවන්න, ජීවිතේට දෙයක් එකතු.
சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புனித சின்னங்களை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்தும் காலி பரமானந்த ரஜமகா விகாரியிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட புனித சின்னங்கள் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
මග සොයන දෙවිනා සිත් වේනම්.
புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வருகை தரும் மக்களின் நலன் கருதி தானசாலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
මායා මහත්මිය පනින රිලව් කොහොමත් පැනලා යනවා.
சிரசா நமாமி வெசாக் வலயத்துக்கு இணையாக திம்புல்வெல ஆரிய தம்பதீரரின் தலைமையில் சத்பியோம நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதனிடையே கௌதம புத்தரின் குணாதிசயம் மற்றும் பௌத்த தத்துவம் தொடர்பான அறிவார்ந்த கலந்துரையாடலும் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
යන අතර දිවිය නිම වුණොතින්.
නිත් පිය වෙනා දිනක බුදු ගුණ.
බුදුරජාණන් වහන්සේ සම්මා සම්බුද්ධ වනසේක.
சிரச வெசாக் வலயத்தின் அலங்கார பந்தல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த பூத்த ஜாதக கதையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த அலங்கார பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
සකල සතම බොදු බැතියෙන්.
சிரச வெசாக் வலயத்துக்கு இணையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பெரஹெரா கண்கவரும் விதத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. சிரச தலைமையக வளாகத்திலிருந்து பெரஹெரா ஆரம்பமானது. மேலத்தைய கீழத்தைய நடனங்களுடன் கண்கவரும் விதத்தில் நடைபெற்ற சிரச நமாமி சிரச வெசாக் பெரஹெராவை கண்டு களிக்க பெருந்திரளானோர் வருகை தந்திருந்தனர். சிரசா நமாமி சிரச வெசாக் பெரஹெராவில் பயணித்த பராமி மற்றும் கங்கா யானைகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தன. முப்படையினர், சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர் ஒத்துழைப்புடன் சிரசா நமாமி சிரச வெசாக் பெரஹெரா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிரசா நமாமி சிரச வெசாக் பெரஹெரா டவுசன் வீதி பார்க் ஸ்ட்ரீட் ஊடாக கொழும்பு நகர மண்டப பகுதியை அடைந்து அங்கிருந்து லிப்டன் சுற்றுவட்டத்தை அடைந்து யூனியன் பிளேஸ் ஊடாக மீண்டும் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தை வந்தடைந்தது.
சிரசா நமாமி சிரச வெசாக்கு வலயம் கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சிரச தலைமையகத்தில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. சிரச வெசாக்கு வலயத்தில் அந்த பூத ஜாதக கதையை சித்தரிக்கும் அலங்கார பந்தலும் அமைக்கப்பட்டுள்ளது.
සදහම් සිසිලස දැනෙනා සිත්
சிரசா நமாமி சிரச வெசாக்கு வலயத்திற்கு வருகை தருவோர் ரசிப்பதற்காக அலங்கார பந்தல்களும் வெளிச்சக்கூடுகளும் அமைக்கப்பட்டுள்ளதுடன் பொம்மலாட்ட நிகழ்ச்சியும் பக்தி கீத நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக்கு வலயத்தை பார்வையிடுவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அரசு, தனியார் நிறுவனங்கள் பலவும் சிரச வெசாக்கு வலயத்திற்கு பங்களிப்பு நல்கியுள்ளன. வருகை தரும் மக்களின் நலன் கருதி பல்வேறு தானசாலைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரேப்ரூக் பிளேஸை அண்மித்துள்ள பல நிறுவனங்கள் தமது கட்டடங்களை வண்ண விளக்குகளால் ஒளிரச் செய்து சிரச வெசாக்கு வலயத்துடன் இணைந்துள்ளன. இதேவேளை சிரச தெப்பானம கலேகமும் அலங்கார பந்தல்களால் தற்போது ஒளிர்கின்றது.
සිරසා නමාමි සිරසා.